கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை உபாகமம் 33வது அதிகாரம் 28வது வசனத்தின் முதல் பகுதி. உபாகமம் 33வது அதிகாரம் 28வது வசனத்தின் முதல் பகுதி. இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். பிரியமானவர்களே, தனித்து வாசம் பண்ணுகிறவன் சுகமாக வாசம் பண்ணுகிறான் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தனித்து வாசம் பண்ணுகிறவனை சத்துரு நெருங்க முடியாது. சத்துருவினால் அவனுக்கு எந்த ஒரு நெருக்கமும் உண்டாகாதபடிக்கு அவன் சுகமாக வாசம் பண்ணுகிறான். ஏனென்றால் அதே அதிகாரம் 33வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தனித்து வாசமா இருக்கிறவனுடைய எல்லையிலே கர்த்தர் வாசமா இருக்கிறார். அவனுடைய எல்லைக்குள்ளே வாசம் பண்ணி எந்நாளும் அவர் அவனை காப்பாற்றுகிறார். சத்ரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. அவருடைய கை அவனுடைய உறுதியாய் இருக்கிறது, அவருடைய புயம் அவனை பலப்படுத்துகிறது. இப்படி ஒரு பாக்கியம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைக்கிறது. இஸ்ரவேல் என்று சொன்னால் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம், கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனம். உபாகமம் 33வது அதிகாரம் 29வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று ரட்சிக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ரட்சிப்பு என்று சொல்லும் போது அந்த வார்த்தையிலே ஒரு வல்லமை, ஒரு பவர் இருக்கிறது. அது சும்மா ஒருவருக்கும் கிடைப்பது அல்ல. கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை, அதாவது நம்முடைய இருதயத்தை, நம்முடைய உள்ளான மனுஷனை விரும்பி கர்த்தர் அதை மீட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவை மீட்கும் பொருளாக இந்த உலகத்தின் எந்த மனுஷனும் எந்த ஒரு பொருளையும் தேவனுக்கு கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விலையை தேவன் அவருடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்தில் அனுப்பி நம்முடைய ஆத்துமாவை மீட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய சரீரத்திற்கு மரணம் உண்டு என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அது அனைவருக்கும் பொதுவானது. ஏனென்றால் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது என்று 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 50வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆத்மாவின் மரணத்தை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இரண்டாவது மரணம். வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 8வது வசனத்தில், பயப்படுகிறவர்களும் அவ்விசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
அதாவது அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல், அந்த அழுகையும் பற்கடிப்புமான அந்த நரகம் என்று சொல்லப்படுகிற அந்த கடலிலே நம்முடைய ஆத்துமா என்றென்றைக்குமாக அழிந்து போகாதபடிக்கு, அந்த நித்திய அழிவாகிய மரணத்தை நம்முடைய ஆத்துமா பெற்றுக்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். நம்முடைய ஆத்தும மீட்பு அவருடைய பார்வைக்கு அருமையானபடியினாலே அந்த ரட்சிப்பு என்கிற அந்த கனத்தை நம்ம அவருடைய பார்வையில நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த ரட்சிப்பு என்கிற கனத்தை நம்ம ஒவ்வொருவரும் சுதந்திரித்தவர்களாக மாறி இருக்கிறோம். இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற பயம், அவிசுவாசம், அருவருப்பு, கொலை பாதகம், விபச்சாரம், பொய், இவை அனைத்துமே நம்முடைய இருதயம் சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் அந்த பொல்லாங்கனாகிய பிசாசினுடைய கிரியைகள். அந்த கிரியைகள் நம்முடைய இருதயத்தை தொடாதபடிக்கு, அவை நம்மை மூழ்கடிக்காதபடிக்கு, அவை நம்மை அழிவுக்குள்ளாக்காதபடிக்கு ஒரு சுகமான வாழ்வை கர்த்தர் நமக்கு நியமித்து கொடுத்திருக்கிறார். அதுதான் அவை எதுவும் நம்மை தொடாதபடிக்கு ஒரு எல்லையை நம்மை சுற்றி ஆண்டவர் நியமித்திருக்கிறார். அதுதான் ரட்சிப்பு என்கிற எல்லை. பாருங்கள், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 22வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அலைகள் மோதி அடித்தாலும் மேற்கொள்ளாத படிக்கும், அவைகள் இறைந்தாலும் கடவாத படிக்கும், கடக்கக்கூடாத நித்திய பிரமாணமாக சமுத்திரத்தின் மணலை எல்லையாய் வைத்திருக்கிறவர் என்று. கடலிலே அலைகள் மோதி அடித்தாலும் அவைகள் இறைந்தாலும் என்ன செய்தாலும் கர்த்தர் அதற்கு குறித்த இடத்தை விட்டு அது கடவாத படிக்கு, அந்த பூமியை மூடிக்கொள்ளாத படிக்கு அதுக்கு நித்திய பிரமாணமாக சமுத்திர மணலை எல்லையாக வைத்திருக்கிறார். அந்த மணலை கடற்கரையை சுற்றிலும் கர்த்தர் நியமித்திருக்கிறார், அதை தாண்டி அது கடந்து வராதபடிக்கு. அதே போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் கடல் போன்றிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில பல வகையான அலைகள் மோதி அடிக்கலாம், பல வகையான நெருக்கங்கள் நம்மை நெருக்கலாம். நம்முடைய பல பாவ கிரியைகள், பல பலவீனங்கள், பல சூழ்நிலைகள் என நம்மை நெருக்கினாலும் அது நம்மை கடவாதபடிக்கு நமக்கென்று ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஒரு எல்லை தான் அந்த ரட்சிப்பு. அது ஒரு மதில் போல கர்த்தர் நம்மை சுற்றி உண்டாக்கி இருக்கிறார். பாருங்கள், இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 1வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பெலனான நகரம் நமக்கு உண்டு, ரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார் என்று. ரட்சிப்பையே நமக்கு அரணாக ஏற்படுத்தி இருக்கிறார், மதிலாக ஏற்படுத்தி இருக்கிறார். நாம பலமான நகரமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், நம்முடைய வீட்டை சுற்றி கூட நம்ம மதில் ஏற்படுத்தி இருக்கிறோம் அல்லவா? அந்த மதில் எதற்காக நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம்? நமக்கு பிரியமில்லாத, நம்மை பயமுறுத்துகிற மாதிரி எந்த ஒரு காரியங்களும் உள்ளே வராமல், நாம் அனுமதிக்கிற, நாம் பிரியப்படுகிற காரியம் மட்டும் உள்ளே வரும்படி நம்ம மதில் நம்ம வீட்டை சுற்றி நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். அதுபோல தான் கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும் என்றால் அவர் அனுமதிக்கிற காரியம்தான் நம்முடைய இருதயத்தை வந்து தொடும்படி நாமும் அனுமதிக்க வேண்டும்.
ஏனென்றால் அவர் மீட்டுக்கொண்ட இருதயம்தான் நமக்குள்ளே காணப்படுகிறது. அதை எந்த ஒரு உலக பொருளாலும் ஆண்டவர் மீட்கவில்லை. அவருடைய இரத்தத்தை கிரயமாக கொடுத்து மீட்டிருக்கிறார். பிலிப்பியர் 2:12 சொல்லுகிறது, அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் அந்த ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று. அந்த ரட்சிப்பிலே நிலைத்திருக்க நாம ரொம்ப பயத்தோடும் நடுக்கத்தோடும் அதிகமாக பிரயாசப்பட வேண்டும், அதிகமாக போராட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இங்கே இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுகிறான். தனித்து வாசம் பண்ணுகிறவன் தான் சுகமாய் வாசம் பண்ண முடியும். அவனோடு தான் கர்த்தர் வாசமாய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி பாலாக் பிலேயாமை அழைத்து அனுப்புகிறான். எண்ணாகமம் 23வது அதிகாரத்திலே நாம் இதை பார்க்க முடியும். அப்படி பிலேயாமை அழைத்து அனுப்பும் போது அவன் ஒரு மலை உச்சியில் ஏறி இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கிறான். பாருங்கள், எண்ணாகமம் 23வது அதிகாரம் 9வது வசனத்தில், கன்மலை உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன், அந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள் என்று. அந்த கன்மலை உச்சியில் ஒரு மலை மேல் நின்று பிலேயாம் பார்க்கும்போது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மற்ற ஜாதிகளோடு கலவாமல் தனித்து வாசம் பண்ணுகிறார்கள். பொதுவாக உயரமான ஒரு இடத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது எல்லாம் கலந்ததாக தான் நமக்கு தோன்றும். ஆனால் இங்கே அவன் உயரத்திலிருந்து பார்க்கும்போது அவர்கள் கலவாமல் தனித்து வாசம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அந்த ஜனங்களுக்கும் மற்ற ஜாதிகளுக்கும் இடையில் அவ்வளோ ஒரு தூரம் காணப்படுகிறது. அவ்வளோ ஒரு டிஸ்டன்ஸ் அவங்க மெயின்டைன் பண்ணுகிறார்கள். அதுதான் தனித்து வாசம் பண்ணுகிற கூட்டம். அவர்களோடு கர்த்தர் வாசமா இருப்பார். அப்பொழுது சபிக்க வேண்டுமென்று வந்த பிலேயாம் அவர்களை ஆசீர்வதிக்கிறான். அவன் புரிந்து கொண்டான், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று கர்த்தர் அவனுக்கு அங்கே சொல்லுகிறார். கர்த்தர் சபிக்காதவனை நான் எப்படி சபிக்க முடியும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை அங்கே ஆசீர்வதிக்கிறான். அவர்களுக்கு வரவேண்டியிருந்த அந்த சாபம் அங்கே ஆசீர்வாதமாக மாறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் பல வேளை நினைக்கலாம், நம்ம தினமும் ஜெபிக்கிறோமே, நம்ம தினமும் வேதம் வாசிக்கிறோமே, தினமும் சர்ச்சுக்கு ஒழுங்கா போறோமே, அப்படி இருந்தும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்லையே, ஒரு சுகமான வாழ்வை நாம கண்டு கொள்ள முடியவில்லையே என்று. ஆனால் அந்த ஜெப நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் நம்ம செய்கிற காரியங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்படியாக கர்த்தரால் அழைக்கப்படுகிறோம். நம்ம செய்கிற காரியங்கள், நம்ம நினைக்கிற காரியங்கள், நம்ம போகிற காரியங்கள், இவை அனைத்துமே இந்த ஒளியாகிய இயேசுவுக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதா? அவருடைய ஆலயமாகிய நமக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதா? தேவனுக்கு அடுத்த காரியமாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் ஏது என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம்.
அவருக்கு சம்பந்தமில்லாத காரியங்களை நாம் நினைத்து கொண்டு, அவருக்கு சம்பந்தமில்லாத காரியங்களை நம்ம செய்து கொண்டு, நம்முடைய கண்கள் பார்த்து கொண்டு, நம்முடைய இருதயத்தில் தோன்றுகிற மாதிரி நம்ம ஒளியை விரும்பாமல் இருளை விரும்புகிறவர்களாக இருந்தால் நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு சுகமான ஒரு ஜீவியம் உண்டாகாது. கர்த்தர் நமக்கு முன்பாக ஜீவனையும் மரணத்தையும் வைத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறார். அதை தெரிந்து கொள்ளக்கூடிய பொறுப்பையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம ஜீவனை தெரிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, அவருக்கு பிரியமானதை செய்கிறவர்களாக நாம மாற வேண்டும். அவரோடு தனித்து வாசம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மற்ற ஜாதிகளோடு கலவாமல் தனித்து தூரமாக வாசம் பண்ணுகிறார்கள். கர்த்தர் நம்முடைய பாவங்களை கூட மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 103 அதிகாரம் 12வது வசனத்திலே. அவ்வளோ தூரமாக அவர் நம்முடைய பாவங்களை, நம்முடைய மீறுதல்களை, நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய பலவீனங்களை விலக்கி நம்ம சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி அந்த ரட்சிப்பை நமக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார். மீண்டும் அந்த பழைய மனுஷன், பழைய கிரியைகள், பழைய இயலாமை, பழைய காரியங்கள் வந்து நம்மை மூடிக்கொள்ளாதபடிக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஏனென்றால் மாம்சத்தின்படி பிழைக்கிறதற்கு நாம மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அவர் மீட்டு கொண்ட அந்த ஆத்மா நமக்குள்ளாக இருக்கிறது, அதற்கு நாம கடனாளிகளாக இருக்கிறோம். அதை காக்கும்படிக்கு நம்ம உத்தரவாதம் உள்ளவர்களாக இருக்கிறோம். எந்த ஒரு காரியங்களும் எந்த ஒரு அலைகளும் நம்மை தொடாதபடிக்கு அவருடைய இரத்தம் நமக்காக நன்மையை பேசுகிறதாக இருக்கிறது. அந்த ஒரு நிச்சயத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையா இருக்கும்போது கர்த்தர் அவர்களை மீட்கும் போது அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை அவர்கள் நிலைக்கால்களை பூச சொல்லுகிறார். அந்த இரத்தம் இருந்த வீடுகளை சங்காரக்காரன் தாண்டி செல்லுகிறான். எகிப்திலே அவர்கள் வாசமா இருந்த போதிலும் ஒரு அழிவும் அவர்களை தொடாதபடிக்கு, ஒரு நாசமும் தொடாதபடிக்கு அவர்கள் அந்த எகிப்தின் நடுவிலே சுகமா இருக்கிறார்கள். ஆனால் அந்த எகிப்திய ஜனங்களின் எல்லா வீடுகளிலும் அந்த நாளிலே அழிவு உண்டாகிறது. அப்படித்தான் பிரியமானவர்களே, நம்மை சூழ்ந்து எவ்வளோ காரியங்கள் நிகழலாம், எவ்வளோ காரியங்கள் நம்மை மோதி அடிக்கலாம், நம்மை நெருக்கலாம், நம்முடைய சந்தோஷத்தை திருடும்படி. அதுதான் சத்ருவினுடைய மிகப்பெரிய தந்திரம். திருடன் கொல்லவும் அழிக்கவும் தான் வருவான். அவன் நம்முடைய சந்தோஷத்தை நிம்மதியை திருடத்தான் வருவான். ஆனால் நம்மை அதை புரிந்து கொண்டவர்களாய் கர்த்தர் கொடுத்த அந்த ரட்சிப்பிலே நாம நிலைத்திருக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய எல்லையிலே வாசம் பண்ணி நமக்கு சுகமான வாழ்க்கையை கர்த்தர் கட்டளையிடுவார். இந்த ஒரு உணர்வோடு நம்ம தொடர்ந்து முன்னேறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். எங்கள் நல்ல தகப்பனே, நன்றி அப்பா. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். வானத்தையும் பூமியையும் உடைய அவ்வளோ பெரிய தேவன் எங்களுக்குள்ளே வாசமா இருக்க விரும்புவது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் ஆண்டவரே. அதை நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்களுக்கு அனுகிரகம் செய்யுங்கப்பா.
நீர் மீட்டு கொண்ட, நீர் சுக வாழ்வை கட்டளையிட்ட அந்த ஆத்துமாவை எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் காத்து கொள்ள அப்பா எங்களுக்கு அனுகிரகம் செய்யுங்க. எங்கள் குறைகள் குற்றங்களை மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் எதில் தவறுகிறோமோ அதை எங்களை உணர்த்தி எங்களை நடத்துங்க. எங்களுக்கு அதிகமான கிருபையை தந்து நடத்துங்கப்பா. உங்கள் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.